Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் சொல்ல போகக்கூடிய இந்த தொகுப்பு சின்ன மஸ்தான் தேவியை பற்றியான தொடர்ச்சியான என்னுடைய தொகுப்பு தான். இதற்கு முன்னாடி சின்ன மஸ்தா தேவியை பற்றி அடியேன் பேசின வீடியோக்கள் நம்ம சேனல்லையே இருக்குது, போய் பார்க்காதவங்க பாருங்கள். என்னுடைய குருநாதர், எனக்கு தாந்திரிக முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் காளிமுத்தையாவை பற்றி பேசும்போதே அவரையெல்லாம் தினமும் கும்பிடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கணும். எனக்கு க எனக்கு சொல்லிக் கொடுத்த சில குருமார்கள் அவங்களுடைய பாத கமலங்களை இந்த நேரத்தில் நான் வணங்குறதுல ரொம்ப பாக்கியசாலியாக நான் கருதுகிறேன். சின்ன மஸ்தா தேவியோடைய உபாசனை, சின்ன மஸ்தா தேவியோடைய வழிபாடு மிகச்சிறந்த, ஆகச்சிறந்த, மிகச்சிறந்த வழிபாடுங்க. ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு சின்ன மஸ்தா தேவியோடைய உபாசனை பற்றியும் நான் இப்போ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல என்னுடைய குருநாதர் தான் எனக்கு சொன்னாங்க, இப்படி ஒரு அம்பாளுடைய வடிவம் இருக்குது, அம்பாளுடைய பல வடிவங்களில் இந்த சின்ன மஸ்தா தேவியுடைய இந்த வடிவமும் ரொம்ப வந்து ஒரு ஆக்ரோஷத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு வடிவம். இது வந்து நிறைய சூட்சுமத்தை நம்மளுக்கு சொல்லக்கூடியது. நம்ம வாழ்வியல் முறையில் நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றிக்கிறதுக்கான ஒரு வழிபாடு இந்த சின்ன மஸ்தா தேவியுடைய வழிபாடு தான். என்னுடைய குருநாதர் காளிமுத்தையா பல நேரங்களில் வந்து நிறைய விஷயங்களுக்கு அவர் வந்து சொல்யூஷன் சொல்லி நான் பக்கத்துல இருந்து பார்த்த ஒரு நபர். நான் ஈரோடு மாவட்டத்தில் இருந்து ஒரு தம்பதியர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நீண்ட நாளாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பங்காளியோடைய சண்டை அவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் வந்து உட்கார்ந்தவனே, என்ன உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய லேண்டு பிரச்சனையா, உன் பங்காளி உனக்கு பிரச்சனை பண்ணுறானா அப்படின்னு கேட்டார். அவங்க அப்படியே எந்திரிச்சுன்னு அவர் காலில் விழுந்தது தான். சாமி எப்படியாவது வந்து இதுக்கு ஒரு விமோச்சனம் கொடுங்கன்னு. சரி நீ போய் வெத்தலையும் பாக்கும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருமே போய் வெத்தலை பாக்கு ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆளுக்கு ஆள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த அம்மா ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க, இவரும் ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்தார். ரெண்டு பேருமே வாங்கிட்டு வந்து ஐயாட்ட கொடுக்குறாங்க. அப்போ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி என்ன புதுவிதமான அனுபவம் எனக்கு கிடைக்க போக போகுது, இந்த பிரபஞ்சமும் என்னுடைய குருநாதரும் அந்த சின்ன மஸ்தா தேவி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு அப்படி ஒரு ஆர்வங்க அதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அவர் அந்த அம்மா கிட்டேருந்து வாங்கினார் முதல்ல வெத்தலையும் பாக்கும். வெத்தலை இப்படி பார்த்தாரு, என்ன நினச்சாருன்னு தெரியல, அந்த வெத்தலையை தனியாக வச்சுட்டாரு. உடனே எந்திரிச்சு, நான் கிளம்புறேன், உன் புருஷன் இனி ஒரு வாரத்தில் செத்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
எனக்கு அந்த அம்மாவுக்கு என்னன்னே தெரியல. அந்த அம்மா ஒரு பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனையோடு தான் நாங்கள் வந்திருக்கோன்னு அவர் சொல்லிட்டார். வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னார். அந்த அம்மா கிட்டேருந்து வெத்தலை வாங்கின உடனே வந்து உன் புருஷன் செத்துருவான் ஒரு வாரத்தில் அப்படின்னு சொல்ல போகும்போது சொல்லிட்டு அவர் அப்படியே எந்திரிச்சு போயிட்டார். நானும் பின்னாடியே போகிறேன். அந்த அம்மா அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஃப்ரீஸ் ஆனால் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி அவங்க நிற்கிறாங்க. நானும் என்னுடைய குருநாதருக்கு பின்னாடி போயிட்டே இருக்கேன். ஐயா ஏங்க ஐயா அப்படி சொன்னீங்க, என்ன காரணங்க ஐயான்னு. இல்லைப்பா அது விடுப்பா, அது அப்படி தான் அப்படின்றாரு. ஏன் இறந்துருவாருன்னு நீங்களே எப்படி இறந்துவாங்க? அவனுடைய புருஷனை அவனுடைய புருஷன் அவன் தலையவே அவனே அறுத்துக்க போகிறான். அவன் தலையே அவனே அறுத்துக்க போகிறானா? என்னையா சொல்கிறீங்க? ஆமாப்பா அப்படி தான் அம்மா சொல்லுது அப்படின்னு. ஐயா இது நீங்கள் நினச்சா அது வந்து தடுக்கலாம் இல்லைண்ணா. இல்லைப்பா நேரம் முடிஞ்சிச்சு, பெட்டி மூடுறதுக்கு நேரம் வந்துருச்சு, சாவியை இப்போ போய் நம்ம திறக்க முயற்சி பண்ணால் அதை நம்மளை அடிச்சிரும்ப்பா அப்படின்னாரு. ஐயா இப்படி சொல்லாதீங்க, இதை பற்றி பேசாத அப்படின்னு குருநாதர் சொன்னார். சரி, நான் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் எடுத்து வச்சுருந்தேன். அவர் சொன்னது வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வியாழக்கிழமை காலையில் அவர் இறந்துட்டார். எப்படி இறந்துருக்காரு தெரியுங்களா? அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க வீட்டுக்கு மேலே தகர ஷீட் வச்சுருந்தாங்க. அந்த தகர ஷீட்டை மேலே ஏறி சரி பண்ணியிருக்கார். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கால் வழுக்கி அந்த ஷீட்டை வந்து திருப்பி அவருடைய கழுத்தில் ஏறிடுச்சு. இறப்பை எவ்வளோ துல்லியமாக சொன்னார். எனக்கு அப்படியே மெய் சிலுத்து போயிடுச்சு. ஒரு பக்கம் வருத்தம், ஏன்னா ஒரு இறப்பை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம சந்தோஷப்பட முடியாது. உயிர் என்பது எல்லாருக்கும் பொதுவானது தான். இழப்பு இழப்புகள் சந்தித்தவங்களும் தான் தெரியும் அந்த இழப்போடைய அருமை என்னன்ட்டு. வருத்தம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆச்சரியம், என்ன என்னன்ட்டு புரியல. நான் ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தேங்க, ஐயா அன்றைக்கி நடந்த அந்த சம்பவம் எப்படி சொன்னீங்க, அம்மா சொன்னாங்கன்னு சொன்னீங்க, எப்படி இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா, இது என்ன ஆச்சரியமாலாம் இருக்குது. ஒரு மனுஷன் பிறக்கிறதும் இறக்கிறதும் அவ்வளோ சீக்கிரத்தில் கணிக்கக்கூடிய வல்லமை இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அடிக்கடி நீங்களும் சரி சக குருமார்களும் எனக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நீங்கள் சொன்னீங்க, எனக்கு எப்படி சொன்னீங்க, எனக்கு ஒரே ஆச்சரியம். எனக்கு அந்த ஆச்சரியத்தை அதை எப்படி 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 இந்த மாதிரி அந்த வார்த்தை அப்படியே எனக்குள்ளே அப்படியே ஒழிச்சுக்கிட்டே இருக்குங்க.
இதுக்கு நான் எப்படி என்ன அவர் சொன்னால் மட்டுமே தான் இதுக்கு பதில் தெரியும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் நாட்களே போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் இன்னொரு விஷயம் பேசும்போது, இன்னொரு விஷயம் கேட்கும் போது அவர் சொன்னது என்னென்னா, அன்னைக்கு அந்த அம்மா வந்து என்ன கலர் துணி போட்டிருந்தாங்க ஐயா? அன்னைக்கு அந்த அம்மா வந்து மஞ்சள் கலர் துணி போட்டிருந்தாங்க ஐயான்னு. அவன் புருஷன் என்ன கலர் துணி போட்டிருந்தான்னு. ஐயா அவர் புருஷன் வந்து சிகப்பு கலர் போட்டிருந்தாருங்க ஐயா. எப்பா இது ரெண்டுமே இது ரெண்டும் அவங்க வாங்கிட்டு வந்த வெத்தலை. அந்த அம்மா வெத்தலை முதல் வெத்தலையே ஓட்டை விழுந்துருந்துச்சு. ஓட்டை விழுந்த வெத்தலையில் ஓட்டை பாக்கு இருந்தது. வெத்தலையும் பாக்கும் மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பெண்ணுக்கு தாலியும் குங்குமத்தையும் குறிக்கக்கூடிய விஷயம். மூணாவது, அவன் புருஷனை அந்த வெத்தலை வாங்கிட்டு அவன் புருஷனை நான் பார்த்தேன், நீ அன்னைக்கு கவனிச்சியான்னாரு. ஆமாம் ஐயா, நீங்கள் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க, நான் கவனிச்சேன். அப்போது எனக்கு சின்ன மஸ்த தேவி எப்படி இருப்பா? தன்னுடைய தலையை வெட்டி தனியாக வச்சுருக்கா இல்லையா? அதை அங்கே காமிச்சு கொடுத்தா அவனுக்கு அப்படி தான் இறப்பு நடக்கும்போது சொன்னால் நான் சொல்லிட்டேன். அப்போது அவர் சொன்னது என்னென்னா, நிமித்தங்கள் காமிச்சு கொடுக்குது, அம்மாவும் காமிச்சு கொடுக்குறா, அதை எப்படி நடக்காமல் போயிடும்? ஐயா அவங்க வந்தது வேறு விஷயத்துக்கு, நீங்கள் சொன்னது அதாவதுப்பா இந்த விஷயத்த ஒரு இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கிறனால தான் நடந்தது. இல்லைன்னா அவங்களுக்கு இது எந்த காரணத்தினால் இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லாம எப்போதுமேங்க நேர்களை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எப்போதுமே நம்மளுக்கு எல்லா நேரங்களும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்பில் ஏற்றமும் தாழ்வும் சரிசமமாக வந்துட்டு போகும். ஆனால் சில நேரங்களில் சில கண்டங்கள்னு ஒன்று இருக்குது, திடீர்னு ஒருத்தருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அது நோயாகட்டும், விபத்தாகட்டும், கடனாகட்டும், ஏன் கல்யாணமே ஆகட்டும், குழந்தை பிறப்பு கூட சரி, எல்லா விதமான விஷயங்களும் சில நேரங்களில் கண்டங்களாக வரும். அப்போது நம்ம நம்மளுக்கு அந்த தெய்வ பலனும் நம்மள நம்மளுடைய முன்னோர்களும் நம்ம வீட்டில் கூடிய அம்மா அப்பா அவங்களுடைய அனுகிரகமும் இதெல்லாம் இருந்ததுன்னா அதோடைய வீரியத்திலிருந்து தப்பிக்கலாம். இறப்பை தடுக்க முடியாத தவிர தள்ளி போட முடியும். எந்த பிரச்சனையுமே சந்திக்காமல் அது முடியறதில்லை. அதை நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சின்ன மஸ்தா தேவியுடைய அந்த உபாசனை முறை என்பது மிக கடுமையானதுங்க. அதற்கு பலவிதமான விரத முறைகள் இருக்குது. அதை என்னால் பொது வழியில் சொல்ல முடியாது. நானே இது வரைக்கும் அந்த விரத முறைகள் எடுத்ததில்லை. ஆனால் என்னோடய குருநாதர் சொன்ன விஷயத்தை நான் குறிப்பாக எழுதி வச்சுருக்கேன். அதற்கு நிறைய மனோ தைரியங்கள் வேணும். அந்த அம்பாளை உபாசனை செய்யும் பொழுது ஆயிரம் யானைகள் கொண்ட அழுத்தங்கள் நம்ம உடம்புல படுது, அந்த வைப்ரேஷன்ஸ் வரும். அப்போது நம்மளுக்கு அந்த அந்த எனர்ஜி தாங்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடல் அமைப்புகளும் உடல் வடிவங்களும் இருக்கணும்னு சொல்கிறது தான்.
என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னது. மீண்டும் சின்னமஸ்தா தேவி அம்மாவை பற்றி சொ சொல் பேசுகிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த குருநாதருக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பார்க்கலாம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ஓம் சின்ன மஸ்தான் தேவி நமக.